ம்.
தெருவில் இருக்க ஒரே பொண்ணு, அது சேர்த்து அது பொண்ணு பார்த்தாங்க.
வணக்கம் உங்கள் மீனவன். பாருங்க கையில எவ்வளவு பெரிய பாறை இருக்குன்னு பாருங்க. இந்த பாறையோட வெயிட் வந்து இருபத்தஞ்சு கிலோ இருக்கும் பாத்துக்கோங்க.
எத்தனை கிலோ? இருபத்தஞ்சு கிலோ. அப்பா,
இருபத்தஞ்சு கிலோ. ஆனா தம்பி அப்படி ஸ்ட்ராங்கா தூக்கி நிக்கிறான் பாருங்க. பாறையோட ஸ்ட்ராங்கான பாறையா இருப்பான் போல.
கீழே கையாளுது, கையாளுது, கையாளுது.
இந்த மீன் எங்க போகுது? கையாடுதாடா?
அது எத்த ஏன்னா அது ஒத்த கையில ஒத்த கையில பேலன்ஸ் நிக்கிறேன். இதை விட்டாலும் இப்படிதான் நிக்கும்.
ஏ இருங்க, கண்டன்னு சொல்லி. இந்த பாறை எங்க போகுது அப்படின்னா நம்ம சேலம்ல இருக்கிற டோல்கேட் கடைக்கு போகுது. இது அப்படியே ஃப்ரெஷ்ஷா மீட் போட்டு அப்படியே கூறு கறி போட்டு சனி ஞாயிறுல வந்து கொடுக்க போறாங்க. கண்டிப்பா இந்த வாரம் வந்து வாங்கிக்கோங்க.
இந்த மீன் என்ன மீன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து மயில் கோலம்னு சொல்லுவோம். மயில் போலயே தோகையை வந்து கடல் மேல அழகா விரிக்கும். மயில் விரிச்சு அந்த மயில் ஆடுறதை பாக்குறதுக்கு எவ்வளவு ஒரு ரசனையா இருக்கும். அந்த மாதிரி கடல்ல இந்த மயில் கோல தோகையை விரித்து அது ஓடும் போது ஒரு அவ்வளவு ரசனையா இருக்கும். இந்த மீன் வந்துகிட்டு நம்ம சேலத்துல உள்ள அம்மாப்பேட்டை உங்கள் மீனவன் கடைக்கு வருது. நீங்க வாங்கி சாப்பிடணும்னா சாப்பிட்டுக்கலாம். பாருங்க, இன்னும் நிறைய மீன்கள் வருது. பெரிய பெரிய இந்த பாருங்க, சேமியா பாறை வருது, கடவுரால் வருது, லோப்பு சங்கரா வருது. நம்ம வீடியோ பாக்குற மக்களுக்கு இன்னைக்கு ஒரு கேள்வி வைக்க போறோம். அந்த கேள்வியில வந்து நிறைய எந்த கமெண்ட் அதிகமா உள்ளதோ அவங்களுக்குலாம் வந்துகிட்டு ஒரு கௌரவமா இன்னொரு வீடியோல வாசிச்சு காட்ட போறோம். என்ன கேள்வி அப்படின்னு கேட்டா, எனக்கு சித்தப்புக்கு ஒரு சின்ன போட்டி. என்ன போட்டினா, நான் வந்து கடல்லையே ரொம்ப அழகான மீன் இந்த மயில் மீன் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் சொல்றேன். காரணம் என்னன்னு கேட்டா, மயில் தோகை விரிச்சா அப்படியே அவ்வளவு பேர் போனா நின்னு ரசிப்பாங்க. அந்த மாதிரி கடல்ல இவன் தோகை விரிச்சான்னா அப்படியே நின்னு ரசிக்கலாம். அதே மாதிரி சிங்க வேட்டையாடுற ஸ்டைலே ஒரு தனி ஸ்டைல்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதே மாதிரி இவன் வேட்டையாடுனாலே ஒரு தனி ஸ்டைல் தான். ஏன்னா இவனுடைய மூக்கு ரொம்ப கூர்மையா இருக்கு. மீனை விரட்டி அப்படியே குத்தி பறந்து போய் குத்தி அப்படியே தூக்கி நிற்பான். அப்படியே அந்த மாசு என்ட்ரியா இருக்கும் இவன். நான் இவன் தான் அழகுன்னு சொல்றேன், சித்தப்பு வந்து இவன் அழகுன்னு சொல்றாங்க. என்ன
ஆமா, ஏன்னா பல கலர் இருப்பான். அப்படி உயிரோட இருக்கும்போது பாத்தீங்கன்னா அப்படியே கலர் மின்னும், அப்படியே வேற. நீங்க பார்த்தாலே தெரியும் பாருங்க. அப்படியே பாருங்க, இது எப்படி இருக்கு பாக்குறதுக்கு, அது எப்படி இருக்குன்னு. இப்ப வாய பாருங்க எப்படி இருக்கு.
இது இதை பாருங்க, ஓந்தா மாதிரி வரும் கரெக்டா.
இதை பாருங்க,
இது பச்சோந்தின்னு சொல்லுவோம், கடல் பச்சோந்தின்னு சொல்லுவோம்.
ஓந்த மாதிரி இருக்கு ப்ரோ. இல்ல
ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து கலர் மாறும். அது வாயும் பாருங்களேன், கண்டிப்பா இந்த ஓந்தானுக்கு சில ஓந்தானுக்கு இந்த மண்டை பெருசா இருக்கும் பாத்தீங்களா, கொண்டை பெருசா, அந்த வாயெல்லாம் ஓந்தா மாதிரியே இருக்கும். ஆனா சித்தப்பு இது அழகுன்னு சொல்றாங்க. ஓந்தான யாராவது ரசிப்பாங்களா, மயில ரசிப்பாங்களா? நீங்களே சொல்லுங்க. சித்தப்பு ஆஹ் நீங்களே சொல்லுங்க.
அந்த கமெண்ட்ல மக்களே சொல்லுங்க.
ஒரு பொதுவா இதுக்கு நீங்க கமெண்ட்ல போட்டுருங்க, இது ரெண்டுல எது அழகுன்னு நீங்க கமெண்ட்ல போடுங்க. இந்த மீனா சித்தப்பு இருக்க மீனா, இந்த மீனா, இதுக்கு பேரை சொல்லிடுறோம். மயில் மீன், பர்லா மீன். பர்லா மீன் இந்த மீன், பர்லா மீன் அழகா மயில் மீன் அழகான்னு நீங்களே கமெண்ட்ல சொல்லிருங்க. வாங்க வீடியோல எந்த மீனுக்கு அதிக கமெண்ட் விழுது, சித்தப்பு ஜெயிக்கிறா நான் ஜெயிக்கிறேன் பாத்துருவோம்.
என்ன பண்ற? ஒத்த கையில அசால்ட்டா தூக்கிட்டு போய்கிட்டு இருக்க.
ஆமா, கிருஷ்ணகிரி ஆர்டருங்க.
சரி, ஆர்டர் ஓகே, தானே ஒத்த கையில அசால்ட்டா தூக்கிட்டு போய்கிட்டு இருக்கடா.
ஒரு பாக்ஸ் வைக்க முடியாது, அதனால வந்து வாழையும் அந்த மூக்கையும் வெட்டிட்டு சுனாமி பாக்ஸ் வச்சிடலாம் தூக்கிட்டு போயிட்டு.
ம்.
தம்பி சேசுரா சார் இருக்கான்ல, என்ன கிடைச்சது தம்பி சேசுரா இருக்கான்ல மக்களே.
ம்
இப்போ வந்து எப்படின்னா யாராவது பார்க்கலன்னா எப்படி தெரியுவான், யாராவது பார்த்துட்டா அண்ணே அப்படி தெரியுவான்.
ம் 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 மோசமான ஆளு.
மோசமா
எல்லாம் ஆக்ஷன் மேடமு. இதை வந்து நம்ம பாக்ஸில் வைக்க முடியாதனால கட் பண்ணுறேன். என்ன
ஆமாண்ணே, அவ்வளோதான் மச்சி.
லைட் பறக்குதுடா ரெக்க.
அதனால தானே இதுக்கு வந்து மயில் கோலான்னு பேரு.
ஆ
ஐஸ் இல்லை வச்சிருவா சும்மா.
அப்படியே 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 இருக்கட்டும் போரு.
இறால் வருதானே?
மூணு நானூறு.
மரியாசே பாப்பாக்கு புடியா?
சேலம் சேலம் சேலம்டா. அதெல்லாம் அம்மா பேட்டை சொல்லிடும்டா.
இப்ப சொல்லுங்க, எத்தனை கிலோ திருப்பூருக்கு?
திருப்பூருக்கு அஞ்சு கிலோ போடு. கடைக்கு பத்து பத்து வேணும்.
பாருங்க, இதை வந்து பசுந்தி மீன். நிறையா இடங்களில் ஒயிட் வாவல்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒயிட் வாவல் நம்பாதீங்க, இது பசுந்தி மீன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒயிட் வாவல் அளவுக்கு இருக்காது, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நீ யாருக்கும் தனியாக போயிரு. நீ ரெண்டு பீஸ் தூக்கி போயிட்ட நீ ரெண்டு பீஸ் தூக்கி போனா நான் தான் பார்ப்பேன்.
அஞ்சு எழுநூறு.
ஜி ஜி மொத்தம் எத்தனை கணக்கு
ஒரே ஒரு கேர் தானே போட்டோம். ஜி மொத்தம் நாலு கடவுராள் ஜி.
ஆ ரேட் சொல்லுங்க.
மொத்தம் நாலு கடவுராள். அஞ்சு நூறு ஒன்று,
ஒரு நிமிஷம். அஞ்சு.
அஞ்சு நூறு ஒன்று, அஞ்சு எழுநூறு ஒன்று,
புதுசாக இருக்க, புதுசாக இருக்க.
ஆ
எப்படியும் போன் அடிச்சே எடுக்க முடியல.
இப்போ வந்து இந்த மீனை சித்தப்பு சொல்ல போகிறாப்ல.
இது வந்து பார் ரோமியோ, ரோமியோ வகையை சேர்ந்தது.
ம் ஆ
அதில் ஏதோ நூல் விட்டிருக்கு. ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நடுவில் மட்டும்தான் இருக்கும். பொரிக்கிறது குழம்பு வைக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஃபிஷ்
ரோமியோன்னு சொல்றியா, அது நமக்கு புரியும், மற்றவங்களுக்கு
சங்கரா. பார் ரோமியோனா பார் சங்கரா, லோப் சங்கரா.
லோபு சங்கரா
சங்கரா மீனில் இது ஒரு வகை.
டேஸ்ட்டாக இருக்கும்னா சின்ன சங்கரா விட டேஸ்ட்டாக இருக்கும்ல.
டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
நீங்கள் சின்ன சங்கரா விரும்பி சாப்பிட்றவங்க இதை ஒரு ஆட்டை சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இன்னொரு விஷயம், அதில் இருக்கிற சதையை விட அதில் சதைப்பட்டு நிறையா இருக்கும். ஏன்னா ஒரு மீன் வந்து அரை கிலோ, முக்கால் கிலோ, ஒரு கிலோ இப்படி இருக்குமா, வேஸ்டேஜ் கம்மியாக போகும். அதனால் நம்ம சாப்பிட்றது சூப்பராக இருக்கும்.
உன்கிட்ட சொல்றது காரணம் என்ன தெரியுமா? நீ மட்டும் தான் சொல் பேச்சு கேட்க மாட்ட.
மத்தெல்லாம் சொல்றது கேட்பான்.
ரெண்டு முந்நூறு.
ஏய் ஏய் ஏய், இங்க இருந்து கிளாத் எடுத்தீங்களா? எப்படி எடுத்தீங்க?
ஜி ஜி இங்க ஒரு நாலு கிலோ ஜி, ஒரு நாலு கிலோன்னு அஞ்சு கிலோன்னு
எடை சொல்லுங்க, எடை சொல்லுங்க. எப்படி பில்லை செக் பண்றது?
சித்தப்பா, இது எடை போடலையாங்க?
ஜி.
எடை சொல்லாம எடுத்தீங்கன்னா எப்படி செக் பண்றது?
ஜி நாலு ஒன்று அஞ்சு
சித்தப்பா, இது எடை போடலையாங்க?
எடை போடல, இந்த மொத்தமா எடு வா.
ரெண்டு முந்நூறு சேர்த்துக்கிறீங்க இப்ப எடுத்தது.
அவ்வளோதான் இருக்கு, அவ்வளோதான் இருக்கு.
ஜி. இங்க மொத்தம் ஒன்பது கிலோ ஜி. கிலோ கிளாத்தி ஒன்பது கிலோ.
இல்ல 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 இல்ல, இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்தீங்கன்னா எடை போட்டாங்க.
பெரிய சைஸ் தனியாக இருக்கு. எது நாலு கிலோ?
ஏய், இப்ப கடவுளா எடுத்துறீங்க. கடவுளா எத்தனை பீஸ் எடுத்திருக்கீங்க?
நான் ஒரே ஒரு பீஸ் எடுத்தேன்.
இங்க இருந்துட்டா அங்க உள்ள எடுத்து வச்சாச்சு. வந்ததே ஆறு ஏழு பீஸ். மூணு பீஸ் தான்டா இருக்கு. மூணு ஒன்று வீடா.
ஏய், கிளாத் எல்லாத்தையும் நடந்து வேண்டாம். கிளாத்.
ஜி இங்கிட்டு கிளாத்தி வேணும்.
இந்த வேர்ல்டு தான் வேர்ல்டு. ஏய் இருடா, மைனஸ் கூட இருக்கா சொல்லி தானே.
எது?
ஒரே ஒரு பீஸ்.